தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று இருந்த சுச்சுவேஷன் வேறு. நேற்று வந்து இந்த புயல் வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப ஆபத்தானது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயலாக ஆபத்து இல்லை. அதாவது புயல் காற்றோடு வீசுது இல்லையா, நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்றோடு புயல் வீசினால் அது மரங்கள் செடி கொடிகளையும் அழித்துரும். கனமழை காரணமாக விவசாய நிலங்கள் எல்லாருமே எல்லாமே பாதிக்கப்படும். அந்த குறிப்பிட்ட மணி நேரத்தில் அதிகன மழை வந்து பெய்யும். புயல் வந்து எதை கரையை தொட்டு கிராஸ் பண்ணும்போது. ஸோ இது வந்து புயல்னால் ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்து. ஆனால் இந்த புயல் எப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இலங்கையை தாண்டி கடலில் உருவாகி அதுக்கப்புறம் இலங்கை தீவை முழுவதுமே மழை, இலங்கை தீவில் முழுவதும் மழை. இந்த பக்கம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து அங்கே வந்து சவுத்தில் காலே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து எல்லா இடத்துலையும் மலையகம், ஹட்டன் பகுதி, நுவரெலியா எல்லாத்துலேயும் மிகப்பெரிய அழிவை இலங்கையில் ஏற்படுத்தி விட்டு மட்டும் இல்லாமல் அதோடு அது போகாமல் அது அதையும் தாண்டி தாண்டிய கடல் பகுதிக்குள்ளே வந்துடுச்சு. வந்தது மட்டும் இல்லாமல் இந்த இந்த புயல் இந்த உருவாச்சு இல்லையா, இதில் பெரிய ஆபத்து அப்படின்னு பார்த்தா என்னன்னு பார்க்கலான்னா, இது மெதுவாக நகர்ந்து வருது. புயல் வந்து கொஞ்சம் வேகமாக நகர்ந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு, இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு, பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துருந்தால் இந்நேரம் வந்து கிராஸ் ஆகி போய் முடிஞ்சு முடிஞ்சிருக்கும். ஆனால் நேற்று நின்றுச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தமிழக கடலோர பகுதியில், வடக்கு கடலோர பகுதியில் அது நின்று அதை எப்படி ட்ராவல் பண்ணுதுன்னா, நிலப்பகுதியில் கிராஸ், இப்போ கடல்லேருந்து வந்து இப்படி கிராஸ் ஆகாமல் நிலப்பகுதி ஓரத்தில் ஒட்டியே பாஸ் ஆகிறதுனால நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அது ஏற்படுத்தி இருக்கிறது மழை மேகமாக, மழையாக. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக தொடர்ந்து மழை பெய்யுது. மிக அதீத கனமழை வந்து சில பகுதியில், பாரிஸ் கார்னர் பகுதியில், இன்னும் வட சென்னை பகுதியில் பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், பதிமூணு சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர்லாம் மழை பதிவாகி இருக்கிறது சென்னையில், வட சென்னை பகுதியில். மத்திய சென்னை பகுதியில் ஒரு பெரிய அளவில் தாக்கம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். தென் சென்னை பகுதியிலும் மிகப்பெரிய அளவில் தாம்பரம், அதை ஒட்டிய பகுதிகள், செங்கல்பட்டு அந்த மாதிரி பகுதியில் மழை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய அளவில், மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு முதல் மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பது தான் ஆபத்து. சரியா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணீர் தேங்க ஆரம்பிச்சிடும். தொடர் மழை காரணமாக அந்த தண்ணீர் வெளியே இல்லைன்னா பல இடத்துல பல இடங்களில் வாட்டர் லாக் ஆகும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, மிகப்பெரிய அளவில் சென்னையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற அளவுக்கு இல்லை. ஏன்னா அரசாங்கம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. அதனால் தண்ணீர் வடிஞ்சிருச்சு. பல பகுதியில் தண்ணீர் வந்து விழுந்தவனே வடிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்காசியா முழுவதும் மிக கொடூரமான கோர தாண்டவத்தை இரண்டு புயல்கள் ஆடியிருக்கிறது.
இந்தோனேஷியா பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி நான் வந்த வெள்ளத்தில் வந்து பல பகு ஜா சுமத்ரா பகுதியெல்லாம் டோட்டலாக காலி, டோட்டலாக அந்த மக்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க. அதை பற்றி நான் சிறப்பு வீடியோ காட்சியோட நான் ஃபஸ்ட் லைனில் போடுறேன், அதில் பாருங்கள். வீடியோ காட்சியோட நான் இன்றைக்கி இரவு போடுறேன், இல்லை நாளை காலைல போடுறேன். ஸோ அது வந்து மிகப்பெரிய பா பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. அதே மாதிரி இந்த புயல் தத்வா புயலை பொறுத்தளவுக்கு இலங்கையை நாசப்படுத்திடுச்சுன்னு சொல்லலாம். மலையக பகுதியை நாசப்படுத்தி விட்டது. அது போக இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டிலேயும் வந்து இது தன்னுடைய நாசகார வேலையை காட்டு. இது புயலாக இருந்ததுன்னா கிராஸ் ஆகி போயிடும், இந்நேரம் முடிஞ்சிருக்கும். பல்வேறு பகுதிகள் தமிழகத்தில் தப்பிச்சிருக்கு. ஆனால் இது கரையோரத்திலேயே ட்ராவல் பண்ணுது. வடக்கு க வடக்கு தமிழகத்துடைய கரையோரத்திலே ட்ராவல் பண்ணுது. இது கரைக்கும் வரமாட்டேங்குது, புயலாகவும் இல்லை, காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறிடுச்சு. புயலாக இருந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறினதுனால என்ன ஆகும்னா மெதுவாக சுற்றிக்கிட்டு இருக்கு, மெதுவாக நகர்ந்துட்டு இருக்கு போது என்ன ஆகுன்னா மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கும், விட்டு விட்டு மழை பெய்து கொண்டே இருக்கும். இதில் கொஞ்சம் அதிகமாக மழை பெய்தால் கூட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாட்டர் லாக் ஆகி நமக்கு மழை, அதாவது மழை நீர்னால பாதிப்பு வரும். நகர்பகுதி காற்றுனாலேயோ புயல்னாலேயோ பாதிப்பு வராது. தொடர் மழை காரணமாக ரோட்டில் தண்ணி தேங்கும். சில ப தாழ்வான பகுதியில் அதிகமாக தண்ணி தேங்கும். அந்த தண்ணி, ஆனால் இதில் இன்னொரு ஒரு ப்ளஸ் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்வதனால இந்த தண்ணீர் இறங்குவதற்கோ இல்லை தண்ணீரை அகற்றுவதற்கோ வந்து மாநகராட்சி வேலை பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் வசதியாக இருக்குது. அது ஒன்று தான் நமக்கு லக்கு. ஏன்னா தெற்காசியா முழுவதுமே காலி. நீங்கள் தாய்லாந்தில் ஹட்டியாய் நகரம்லாம் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆயிரக்கணக்கான கார்கள் வந்து அப்படி பிரிட்ஜில் எல்லாம் மழை நீர் வடிஞ்சு அப்படி நிற்கிது, யாரும் வந்து எடுக்கலை, இன்சூரன்ஸில் பார்த்துக்கலான்னு. இப்படி டோட்டலாக எல்லாத்தையுமே காலி பண்ணக்கூடிய ஒரு ஒரு நிலையில தான் வந்து இந்த புயல் இருக்குது. ஸோ நல்ல வேளை நம்ம என்ன வகையில் ஒரு வகை பாக்கியம் செய்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்யுறதுனால தண்ணீர் தேங்குவது, கொஞ்சம் தண்ணீர் வடிவதற்கு நமக்கு நேரம் இருக்குது. நேற்று நைட்டு இருந்தே மழை பெஞ்சதால இன்றைக்கி நைட்டும் ஃபுல்லாக மழை பெய்யும், நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்றாங்க. அது காரணம் என்னென்னா யாரும் எதிர்பாராத வகையில் புயல் கிராஸும் ஆகலை, புயலாகவும் உருவாகலை, அது வந்து வீக் ஆயிடுச்சு. இருந்த போதிலும் அது தமிழக கடற்கரையோரத்தில் நின்றுட்டு இருக்கு. சும்மா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் நகர்ந்துருக்கு, மெதுவாக அண்ணனடை போட்டு நகர்ந்துட்டு இருக்கு கடலில். ஸோ இதனால் என்ன ஆகும்னா மழை மேகங்களை இந்த பக்கம் தள்ளி தள்ளி விட்டுட்டு மாவு அரைக்கிற மாதிரி இப்படி சுற்றி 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 வந்துட்டு இருக்கும். இப்படி வரும்போது மழை பெய்யும், இப்படி போகும்போது மழை நின்றோம். இப்படின்ற மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் தெற்காசிய நாடுகள்லேயும் இலங்கையில் ஏற்பட்ட அழிவெல்லாம் கம்பேர் பண்ணால் நம்ம ஒன்றுமே இல்லை. யார் செய்த புண்ணியமோ நமக்கு இந்த புயல் வந்து நம்ம பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் தேங்கும், தொடர் மழை பெய்யும். நாளைக்கும் நாளைக்கு மாலை வரைக்கும் நாளை மாலை வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு உள்ள தகவல் தான். மேலும் வந்து இந்த பிட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது அப்படின்றாங்க. அது புயலாக கூட மாறலாம் அப்படின்றாங்க. ஆனால் புயலாக அது மாறினாலும் அது வந்து தமிழகத்தை நோ அதாவது சென்னையை நோக்கி பாயாது, அது அப்படியே கடந்து நார்த்துக்கு போயிடும், நார்த் மீன்ஸ் ஆந்திரா பகுதிக்கு போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்பும் இருக்கிறது. ஏன்னா இயற்கையை யாருமே துல்லியமாக கணித்து விட முடியாது. ஆனால் சும்மா வெட்டியாக உட்காந்து ஆதிக்கிட்டு இதாக போகுது அதாக போகுதுன்னு இல்லாமல் இந்த புயல் வந்து புயல் வந்து காலியாயிடுச்சு. ஆனால் மீண்டும் அந்த அது புயலாக உருவாகலாம். ஏன்னா கடலுக்குள்ளே தான் இருக்குது அந்த லோ ப்ரெஷரு. அது மீண்டும் புயலாக கூட உருவாகலாம். ஆனால் அந்த புயல் வந்து பெரிய தாக்கத்தையே நம்ம தமிழக பகுதியில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லி தான் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டில், அதாவது வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தனியார் ஆய்வாளர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா மழை அதிகமாக பெய்யுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வட சென்னையில் கிட்டத்தட்ட பதினாறு சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவாயிருக்கு. குறிப்பாக பாரிஸ் கார்னர் பகுதியிலாம் ஒம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இன்னும் பல பகுதியில் வா நார்த் மெட்ராஸ் பகுதியில் எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர்லாம் பதிவாயிருக்கிறது. அங்கே நிறையா தண்ணீர் சாலைகளில் நீ நாளை காலை வரை தேங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஜாம் பஜார் பகுதியில் குறிப்பாக இந்த ட்ரிப்ளிகேனை ஒட்டியுள்ள பகுதியிலையும் கனமழை பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ஞ்சிருக்கு. ஸோ அங்கேயும் வந்து தண்ணீர் அங்கங்கே தேங்கி நிற்பது நின்று கொண்டிருக்கின்றன, தண்ணீர் இறங்கி கொண்டிருக்கின்றன. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, விட்டு விட்டு மழை பெய்வதனால் அந்த நம்ம மாநகராட்சி ஊழியர்கள் வேலை செய்து அந்த தண்ணீரை அகற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. சிலர் வந்து எங்கேயா போய் லாக் ஆகிட்டாங்கன்னா கூட அவங்க தப்பி வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த மழை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இதில் தெற்காசிய நாடுகளில் ஹாட்டியாய் நகரத்தை போன்றதை இப்போ இதில் தாய்லாண்டு, அதே மாதிரி இந்தோனேஷியாவில் வந்து சுமத்ராவில் சுமத்ராவில் அழிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு இந்தோனேசியா மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்குன்றாங்க அங்கேருந்து வரக்கூடிய தகவல். அதை பற்றி வீடியோ வந்து நான் ஒரு வீடியோ காட்சிகளோட ஃபஸ்ட் லைனில் நான் போடுறேன், அதை நீங்கள் பார்க்க தவறாதீங்க. எனவே இந்த மழை பயப்படும் அளவிற்கு இல்லை என்றாலும் சிறிது இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடிய நிலையில தான் சென்னையில் இருக்கக்கூடிய மழை வந்து இருக்குது. சென்னை மழையை பொறுத்த அளவுக்கு அதிபயங்கர பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்றாலும் இனி அது ஏற்படுத்தும் என்று நம் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் ஆனால் நாளை சாயந்தரம் வரைக்கும் மழை விட்டு விட்டு பெய்யுன்றது தான் தனியார் வானிலை ஆய்வாளர்களும் சொல்லியிருக்காங்க, வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கு. ஸோ மழை, இது மழைக்காலம், இது வந்து ஒரு பயங்கரமாக அப்படி ஆகும் இப்படி ஆகும் புரட்டி போட்டுரும் சென்னையை அப்படி காலி பண்ணிருந்துலாம் இது கிடையாது. தொடர்ந்து இது ஒரு மழைக்காலம். மழைக்காலத்தில் எப்போவுமே எப்படி இருப்போம், நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம், தேவைப்பட்டால் மட்டும் வெளியே போவோம். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருவாங்க. அதனால் தேவையற்ற வகையில் நம்ம வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காது. வேலைக்கு போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு சேர்ந்த வெளியில் சுற்றுறவங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது, தொழிலில் பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது இரண்டு மூன்று நாட்கள், ஒரு வாரம், மழைக்காலத்தில் ஒரு மாதம் இருக்க தான் செய்யும். அதில் ஒரு சில நாட்கள் இப்படி தான் இருக்கும். இது இயற்கையான விஷயம். ஸோ இதில் பயப்படக்கூடிய அளவிற்கோ இல்லை பீதி அடையக்கூடிய அளவிற்கோ ஐயோ போச்சுன்ற அளவுக்கு இந்த வருடம் இந்த மழையை பொறுத்தளவுக்கு இந்த புயலை பொறுத்தளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றது தான் இருக்குது. அதனால் அச்சப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து கொள்வது நல்லது. வெளியே போவதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஸோ இதுதான் இந்த மழையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கப்படுது. அதனால் அச்சம் கொள்ள வேண்டாம், வீட்டில் இருங்க. ரெண்டாவது வந்து தமிழக அரசு பெரிய அளவில் பாராட்டணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கும் போது பவர் கட் இல்லாமல் இருக்குது. ரெண்டு நாளாக வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னாடா கொஞ்சம் மழை பெஞ்சாலே கொஞ்சம் காற்றடித்தாலே பவர் பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் இந்த முறை அதையெல்லாம் இல்லாமல் அமைதியாக போய் கொண்டிருக்கிறது. ஸோ கரண்ட் இருந்தாலே பாதி பிரச்சனை மேலே ஷா உங்களுக்கு இன்டர்நெட்டை பாதிக்கப்படாமல் இருந்தாலே உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். வெளியே மழை பெஞ்சாலும் நீங்கள் வீட்டிலே இருக்கலாம். அதற்கு வந்து உறுதி செய்திருக்கிறார்கள். மழை வந்து இந்த மழையினால் பவர் கட் ஆகலை சென்னையில், பெரிய அளவு பாதிப்பு இல்லை. நீங்கள் இலங்கையை கம்பேர் பண்ணும்போதும், தாய்லாந்தை கம்பேர் பண்ணும்போதும், க கம்போடியா கம்பேர் பண்ண மூணு சாரி இந்தோனேசியா கம்பேர் பண்ணும்போதும், ஜாவா சுமத்ராவை கம்பேர் பண்ணும்போதும் அந்த அளவுக்கு பத்து பர்சன்ட் கூட தமிழகத்தில் இல்லை. குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டங்களில் நிறைய இழப்புகள் இருக்குது. அதாவது விவசாயிகளுக்கு விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கி இருக்குது அப்படின்றத தவிர மிகப்பெரிய அளவில் இந்த சீசனில் இதுவரை தமிழகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா விவசாயிகளை தவிர வேறு யாருக்கும் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ தொடர்ந்து அந்த அப்டேட் அடுத்தடுத்து வர்ற அப்டேட் என்ன அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மழையை பற்றி பயப்பட வேண்டாம். சென்னையில் இருப்பவரும் சரி, தென் மாநிலங்களில் இருப்பவரும் சரி, பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாத. அடுத்து இது புயலாக கூட உருவாகலாம்னு ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ஐம்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டரில் மையம் கொண்டிருக்கு. அதுவும் தமிழகத்தை நோக்கிய சென்னையை நோக்கிய அந்த புயல் வராது அப்படின்றாங்க. ஆனால் பார்டரில் கிராஸ் ஆனாலும் மழை தொடர்ந்து வரும். நாளை மாலை வரைக்கும் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அடுத்த அப்டேட்டோட சந்திக்கிறேன். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.